அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு அவிட்ட நட்சத்திரமும் நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும், பணவரவு பட்டைய கிளப்பும், வாழ்க்கையில் வறுமையே பார்க்க மாட்டீங்க. இந்த பொடியை இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே வீடு முழுவதும் தூவி விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சாதாரணமாகவே சொல்லுவாங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நட்சத்திரத்தோட அந்த மதிப்பை சொல்கிறதுக்காக இந்த குழந்தை பிறந்திருக்கு, தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும்னா என்ன அர்த்தம்? பெரிய பணக்காரனா, பணத்துக்கு பஞ்சமில்லாமல் வாழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிற இந்த பொடி தூவுறது. நீங்கள் வந்து பொடியை மட்டும் தூவிட்டா போதுமா? உழைக்க வேண்டாமா? உழைக்க வேண்டும். செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம தொழிலை தெய்வமாக பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வர வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். அது வந்து நீங்கள் இப்போ நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டிருக்கீங்கன்னா, என் கணவர் வந்து சோம்பேறித்தனமாக படுத்துக்கிட்டு இருக்காருமா, ஒரு சோம்பலாக இருக்கிறாருமா, அவருக்கு ஏதாவது நல்லது ஒன்று சொல்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த சோம்பலாக பிள்ளைங்க ஒரு மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள மந்திரிச்சிட்டு வாங்க. யாராவது அந்த அம்மன் கோவில்னு இருந்தாலே யாராவது ஒருத்தவங்க மந்திரிக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கிட்ட இருப்பாங்க. வேப்பலை பாடம்னு சொல்லுவாங்க. வேப்பலையை வச்சு முகத்தில் அடிக்கிறது, எலுமிச்சம்பழத்தை தலையை சுற்றி தூக்கி போடுறது, இது எல்லாமே செய்யறது ரொம்ப நல்லது. காலால் மிதிக்க சொல்லுவாங்க எலுமிச்சம்பழத்தை, அதுவும் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி யாருமே இல்லையாம்மா, நான் வீட்டில் நாங்களே இதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். வேப்ப மரம் இருக்குது, வேப்பிலை இருக்குது உங்கள் வீட்டுக்கிட்டன்னா அந்த வேப்பிலையை உடச்சி நீங்களே பாடம் பண்ணலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு. நம்ம கணவருக்கு இதை நான் ஒன்று செய்கிறேங்க, உங்களுக்கு கண் திருஷ்டியாக இருக்குதுங்க, இதை செஞ்சால் நீங்கள் பழையபடி நல்லபடியாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யுங்க. இதே மனைவி அந்த மாதிரி படுத்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி நம்மளே செய்யலாம். இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணலாம், என்னென்னா கண் திருஷ்டி கழிக்கிறது. இந்த திருஷ்டி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது எடுத்தாலே என்னென்ன நம்மளுடைய ஒரு தடங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு. அந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த கண்ணடி என்றது கண் திருஷ்டியை இந்த மாதிரி நாம் விளக்கலாம். இதை மாதிரி செய்யும் பொழுது நீங்கள் நினைக்கிற மாதிரியே உங்கள் கணவர் நல்லா வேலைக்கு போவார், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, நீங்கள் நல்லா சோம்பேறித்தனமாக நம்ம இல்லாமல் இன்னொரு விஷயமும் பண்ணலாம். அது என்னென்னா, இந்த பசுவின் கோமியம் இருக்கு இல்லைங்களா, அந்த பசுவின் கோமியத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஊற்றி குளிங்க. சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கோமியம் கிடைக்காதவங்க இப்போல்லாம் பாட்டிலில் அடைச்சும் விற்கிறாங்க. அதில் கொஞ்சமாவது கோமியம் கலந்துருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான். அதை வாங்கிட்டு வந்து கூட தண்ணியில் ஊற்றி நீங்கள் கலந்து முகத்தை கழுவுறது, உடம்பை குளிக்கிறதுன்னு வச்சிங்கனாலே நமக்கு மேலே இருக்கிற அந்த தரித்திரம் தொலைய ஆரம்பிச்சிடும். சரி, வீடு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய பணமாகட்டும் நகையாகட்டும் எதுவாக இருந்தாலும் வீட்டில் தான் கொண்டு வந்து ஒளிச்சு மறைச்சி வைப்போம். திருடனுங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாது, யாரும் இதை வந்து தொற்றக்கூடாது அப்படின்ற ஒரு மனசில் இது வச்சு நம்ம வைப்போம். அந்த மாதிரி வைக்கும் போது வீடு எந்த மாதிரி இருக்கணும், சுத்தமாக இருக்க வேண்டும். அதுக்காக தினந்தோறும் தண்ணி போட்டு வீடை தொடச்சிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. தினந்தோறும் தொடச்சிக்கிட்டே இருக்காத, தினந்தோறும் ஒட்டடை அடிக்காத, தொடச்சிக்கிட்டே போயிட போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம வீடு அந்த தேவையில்லாத பொருட்கள் நம்ம வீட்டில் எந்த வீட்டில் அடைச்சி வச்சிருக்கிறீங்களோ அந்த வீட்டில் அந்த காசு பணம் தங்கறதுக்கு கொஞ்சம் யோசிக்கும். அந்த அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இப்போ நான் அந்த சொல்கிற பொடி சொல்கிறேன் இல்லைங்களா, இதுக்கு எந்த விரதமோ எதுவுமே கிடையாது. நீங்கள் மாட்டி இப்போ நினச்சா கூட, இப்போ இந்த வீடியோவை இந்த நிமிஷம் பார்க்குறீங்கன்னா கூட இன்றைக்கே கூட இதை நீங்கள் செஞ்சு வீடு முழுவதும் நீங்கள் தூவி விடலாம். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, அந்த ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு தேவையில்லாத பொருட்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து முதல்ல வீட்டில் இருக்கிற அந்த தேவையில்லாத பொருட்களை தூக்கி தூரம் வீசிடுங்க. வீடு உள்ளே வந்த உடனே ஒரு நீட்டாக தேவையில்லாத பொருட்கள் நிறைய அடுக்கி வச்சுக்கிற மாதிரி இல்லாமல் அதை மறைச்சி கூட வைங்க. பிள்ளைங்க பொம்மைங்களாக இருந்தால் கூட அந்த பொம்மைகளை மறைச்சி ஒரு அட்டைப்பெட்டி வாங்கி அதில் போட்டு பிள்ளைங்களுக்கு பழகுங்க. அந்த அட்டைப்பெட்டியில் தான் நம்ம போடணும்ப்பா, வெள்ளாடி முடித்து அதில் எட்டுன்னு வந்து போட்டால் தான் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா, நம்ம வீட்டில் சாமி தங்கம். ரெண்டாவது வீட்டில் கணவர் வேலைக்கு போகிறதுக்கு எதெல்லாம் ஒரு தடங்களாக இருக்கும். சரி, அது என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டை இருக்கு இல்லைங்களா, லவங்கப்பட்டை, பிரிஞ்சி அந்த குழம்பு குருமா குழம்புக்கெல்லாம் நம்ம போடுவோம். அந்த லவங்கப்பட்டையை எடுத்து அது கூட ஒரு 3 ஏலக்காயை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. இதை வந்து பொடி பண்ணிக்கோங்க நல்லா. கொஞ்சம் நிறையா கூட போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக பண்ணி அது இன்னொரு சூட்சம் இருக்குது. இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம நிறைய நசுக்கி கூட நிறைய பொடி பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து அந்த பாட்டிலில் இதை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு அது உள்ளார ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் போட்டுருங்க. இல்லை 1 ரூபாய் நாணயமே 5 இருக்கா அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு பணமும் அதில் இருக்கட்டும். பச்சை கற்பூரம், பட்டை, லவங்கப்பட்டை, பச்சை கற்பூரம், 5 ரூபாய் நாணயம், இது எல்லாமே அதில் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த பொடியை எடுத்து என்ன சொல்லி தூவணும் பார்த்தீங்கன்னா, அந்த நிலைவாசப்படியிலேருந்து தூவிட்டு வாங்க. அந்த நிலைவாசப்படியில் ரெண்டு பக்கமும் ரெண்டு தூவிட்டு ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக. இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். இதை சொல்லிக்கிட்டே செய்யுங்க. அந்த எங்கெங்கெல்லாம் நம்ம வீட்டில் மூளை இருக்குதோ, நான் ஏன் மூளையில் போட சொல்கிறேன்னா, அந்த மூளையெல்லாம் ஒட்டனை பிடிச்சி போய் அழுக்கு பிடிச்சி போய் இருக்கிற இடத்துல அதை நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த பொடியை நீங்கள் போடும் பொழுது, அதுவும் பணத்தோடு சேர்ந்து இருக்கிற இந்த பொடியை காசு போடணும்னு அவசியம் இல்லை. அந்த பைசா அது உள்ளே இருக்கட்டும், அந்த ஒரு ருப்பீஸு, அந்த 1 ரூபா காயின் அது உள்ளே இருக்கட்டும். இந்த பொடியை நீங்கள் ஒரு ஒரு மூளைக்கும், அந்தந்த மூளையை நீங்கள் தெரியல, தென்கிழக்கு மூளை தெரியலமா, வடமேற்கு மூளை தெரியலமா, தென்மேற்கு மூளை தெரியலமான்றவங்க கூட இந்த பொடியை மூளைக்கு மூளைக்கு நீங்கள் தூவி வைக்கும் பொழுது உண்மையாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு நாளைக்குன்னு தான் கிடையாது. நாளைக்கு நான் அவிட்ட நட்சத்திரம் நாளைக்கு ஆரம்பிங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் நாளைக்குன்னு கிடையாது. நீங்கள் என்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அன்னைக்கு நீங்கள் இதை செய்யுங்க. சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீடை தேடி வரும். கடன் கண்டிப்பாக அடைந்து விடும். நம்ம வீடு நல்ல ஒரு சுபிக்ஷமான வீடாக, சுத்தமான வீடாக இருக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் செய்ய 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 நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி பூஜை அறையிலையும் இதை தூவி விடலாம். இந்த பொடியாகப்பட்டது அவ்வளோ அபூர்வமான பொடி. இதெல்லாம் வந்து தாயத்து, ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம மை இதெல்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, இதெல்லாம் செஞ்சு இதெல்லாம் கலந்து தான் விற்பாங்க. நம்ம அதே மாதிரி சிறு சிறு பரிகாரங்கள் நம்ம வீட்டில் நமக்கு நாமே செய்யும்போது இந்த மூளைக்கு மூளைக்கு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த மூளையெல்லாம் தூசி இல்லாமல் அழுக்கு இல்லாமல் நீங்கள் சுத்தப்படுத்தி இந்த பொடியை தூவும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, தவிட்டு பானையெல்லாம் தங்கமாக மாறும் நம்ம வீடு. நம்ம வீட்டில் பணம் வைக்க இடம் தேடுவீங்க, எந்த இடத்துல மறைச்சி வைக்கலான்னு இடம் தேடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில் லாபம் பெருகும். இதெல்லாம் வந்து பணக்காரர்கள் செய்யற சூட்சமத்தில் ஒன்றாகும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. பணம் பல்கி பெருகி நல்ல பணக்கார தன்மையோட என்னோட சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் நல்ல பணங்காசோட வசதி வாய்ப்போட நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.